சேலம் அம்மாபேட்டை மெயின் ரோட்டில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் திருக்கோவிலில் இருபத்தி இரண்டாம் ஆண்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. சேலம் அம்மாபேட்டை மெயின் ரோட்டில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற மிகவும் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் திருக்கோவிலில் மார்கழி மாதம் முதல் நாளை முன்னிட்டு சேவா பாரதியின் மகளிர் குழுக்கள் நடத்தும் இருபத்தி இரண்டாம் ஆண்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதனை முன்னிட்டு ஆலய வளாகத்தில் மூலஸ்தானத்தில் காட்சியளிக்கும் காளியம்மனுக்கு வெள்ளி பிரபை நிறுத்தி வெள்ளி கவசம் அணிவிக்கப்பட்டு சிகப்பு பச்சை பட்டு சேலை கட்டி எலுமிச்சை பழ மாலையுடன் நறுமண மலர் மாலைகள் சூட்டி சிறப்பாக அலங்கரித்தனர். தொடர்ந்து அம்மனுக்கு அர்ச்சனை செய்து தீபாராதனை காட்டப்பட்டது. பின்பு உற்சவர் அம்மன் நின்ற திருக்கோலத்தில் பச்சை பட்டு சேலையுடன் நறுமண மலர் மாலை சூட்டி அழகாக காட்சியளிக்க கும்ப கலசம் வைத்து ஏராளமான பெண்கள் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து நூத்தி எட்டு போற்றி மந்திரங்கள் கூறி திருவிளக்கிற்கு பூஜை செய்தனர். மஞ்சள் குங்குமம் உதிரி பூக்களால் அர்ச்சனை செய்து இறுதியாக கற்பூர தீபாராதனை காண்பித்தனர்.
ஓங்கார பொன்னூஞ்சல் நானே ஆனேன் அம்மா நீ வாராயோ, என் கை மீது ஆடாயோ. தேவாரம் போலொரு பாடல் தருவேன் அம்மா நீ வாராயோ, எந்தன் சங்கீதம் கேளாயோ. அழகிய பாதம் தீமேலே பழகிய நடையை அறிவேனே, உன் அழகிய பாதம் தீமேலே இன்று பழகிய நடையை அறிவேனே. அதை நான் தாங்கிடவோ செஞ்சாந்துகள் பூசிடவோ. அருமளநாயகி ஆனந்த பைரவி அம்மா வாராயோ, ஊஞ்சலில் ஆடாயோ. திரிபுர சுந்தரி திவ்ய மனோகரி அம்மா வாராயோ, ஊஞ்சலில் ஆடாயோ. ஓங்கார பொன்னூஞ்சல் நானே ஆனேன் அம்மானே வாராயோ, என் கை மீது ஆடாயோ.
தொடர்ந்து உற்சவர் அம்மனுக்கு பஞ்ச கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டதும் திருவிளக்கிற்கும் கலசத்திற்கும் பஞ்ச கற்பூர ஆரத்தியுடன் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது.
கனமழை போலே கருணைகள் தூவும் கயல்விழி மாரியம்மா, கடல் மணல் மேலே சிறு குடில் செய்தே ஆடுதல் போதுமம்மா. தாயின் மனமே பசிதான் அறியும், நானும் உனக்கு பழமே தரவே, பாதம் சிவந்த காரணம் அறிவே, தாழமடலார் வருடல் புரிவே, திரிபுர பாலா வாராயோ. சிறுமணி கைகளில் ஆடாயோ அம்மா மாரி தாயே வா. அருங்கடநாயகி ஆனந்த பைரவி அம்மா வாராயோ, ஊஞ்சலில் ஆடாயோ.
இதில் நூத்தி எட்டு பெண்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை சேவா பாரதி மகளிர் குழுக்கள் தமிழ்நாடு செயலாளர் ஆர் மோகன் குமாரன், சேலம் சேவா பாரதி என் ஆர் சந்திரசேகர் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். இதில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது.
திரிபுர சுந்தரி திவ்ய மனோஹரி அம்மா வாராயோ, ஊஞ்சலில் ஆடாயோ.